சென்னையின் இதய துடிப்பாக திகழும் மாநகர போக்குவரத்து கழகம் நகரின் ஒவ்வொரு மூலையையும் இணைக்கும் நம்பிக்கையின் சக்கரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பல்லவன் போக்குவரத்து கழகமாக தொடங்கிய இந்த மகத்தான சேவை பயணம் இன்று Chennai மாநகர போக்குவரத்து கழகம் என பெயர் மாற்றம் அடைந்து புதிய உயரங்களை தொட்டுள்ளது. தினமும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் ஆறுநூறுக்கும் அதிகமான வழித்தடங்களில் பொதுமக்களின் இலக்கை நோக்கி நம்பிக்கையுடன் இயக்கப்படுகின்றன. இந்த அர்ப்பணிப்பு மற்றும் தொடர்ந்த சேவைக்கு தேசிய அளவில் அங்கீகாரம் கிடைத்துள்ளது.
City with the best PublicTransport system. And the award goes to the city of Chennai.
கடந்த நவம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற்ற UrbanMobilityIndia Conference மற்றும் Expo இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாட்டிலேயே சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பு கொண்ட நகரம் என்ற உயரிய தேசிய விருதை Chennai மாநகர போக்குவரத்து கழகம் பெற்றுள்ளது. இந்த விருது இந்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகத்தால் ஹரியானா மாநிலம் குருகிராமில் நடைபெற்ற மாநாட்டில் வழங்கப்பட்டது. இவ்விருதை TamilNadu அரசின் மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் திரு SasiSivashankar மற்றும் Chennai மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் டாக்டர் தா பிரபுசங்கர் இ ஆபா ஆகியோர் விருதை பெற்றனர். இந்த கௌரவம் சென்னையின் பொது போக்குவரத்து அமைப்பில் செயல்திறன், அணுகல், உள்ளடக்கம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை மேம்படுத்திய பல முயற்சிகளுக்கான அங்கீகாரம். விடியல் பயணம் திட்டம் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் வழங்கி சமூக முன்னேற்றத்தின் பாதையை விரிவுபடுத்தியது. மாணவர்களுக்கான சிறப்பு பள்ளி பேருந்துகள் பள்ளி வளாகத்திலேயே ஏற்றி இறக்கும் வசதி மூலம் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. டிஜிட்டல் பயணச்சீட்டு வசதி, மின்னணு பயணச்சீட்டு இயந்திரம், யூபிஐ, கிரெடிட் அல்லது டெபிட் கார்டு மற்றும் தேசிய பொது போக்குவரத்து அட்டை மூலம் பணமில்லா பரிவர்த்தனை. Chennai ஒன் செயலி, மாநகர பேருந்து, மெட்ரோ, புறநகர் ரயில் என அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் ஒரே பயணச்சீட்டு பயண வசதி. மின்சார தாழ்தள பேருந்துகள் சுற்றுச்சூழல் மாசை குறைக்கும் பசுமை தொழில்நுட்பத்தின் சிறந்த உதாரணம். நுண்ணறிவு போக்குவரத்து மேலாண்மை அமைப்பு ஐ டி எம் எஸ் பேருந்துகளின் நேரடி கண்காணிப்பு மற்றும் சேவை நம்பகத்தன்மையை உயர்த்தும் டிஜிட்டல் முன்னேற்றம். வயபிலிட்டி கேப் ஃபண்டிங் நாட்டிலேயே முதல் முறையாக பொது போக்குவரத்து சேவையில் வருவாய்க்கும் செலவுக்கும் உள்ள வித்தியாச தொகையை ஈடு செய்யும் விதமாக பொது போக்குவரத்து சேவை ஒப்பந்தத்தை TamilNadu அரசு மற்றும் மாநகர போக்குவரத்து கழகம் இடையே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாநகர போக்குவரத்து கழகத்தின் நிதிநிலைத்தன்மை உறுதி செய்யப்படுகின்றது.
மாண்புமிகு TamilNadu முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்கவும், மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழும் Chennai மாநகர போக்குவரத்து கழகம் பாதுகாப்பான மற்றும் மக்கள் நலன்மிக்க போக்குவரத்துக்கான நோக்கில் தொடர்ந்து முன்னேறி வருகிறது. ஆம், இந்த தேசிய விருது Chennai மாநகர போக்குவரத்து கழகத்தின் அர்ப்பணிப்பு, புதுமை மற்றும் மக்கள் நலன் மீது கொண்ட அக்கறைக்கு கிடைத்த மகுடம். பாதுகாப்பான, பசுமையான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு பொது போக்குவரத்து அமைப்பை நோக்கி Chennai தொடர்ந்து பயணிக்கிறது.